ஸ்நானனுடைய கேரக்டரை பார்க்கும்போது அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்கு, வெறும் விளக்கு மட்டுமல்ல, எரியக்கூடிய விளக்கு, பிரகாசிக்கக்கூடிய விளக்கு. அநேகர் வெறும் விளக்காதான் இருக்கீங்க, எரியவும் இல்லை, பிரகாசிக்கவும் இல்லை. ஆமா, எனவே மகனே மகளே, சகோதரா சகோதரி, எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக யோவான் ஸ்நானன் இருந்தது போல நாமும் ஊழியத்திலும் ஏதோ ஒரு காரியத்திலும் யாரும் செய்யக்கூடாத செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்யத்தான் தேவனால் நாம ஸ்பெஷலா தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், செப்பரேட் அனாயிட்டிங் பண்ணப்பட்டிருக்கிறோம். அதை முக்கியமா நாம கருதுறோம். இப்ப யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லும்போது பரலோகமே பதில் சொல்லுகிறது, வனாந்தரத்தின் சப்தம் என்று சொல்லுகிறது. பரலோகத்தின் பிதாவே சொல்லுகிறார், வழியை ஆயத்தமாக்கப்பட்ட மனுஷன் என் குமாரனாய் கிறிஸ்துவுக்காக வழியை ஆயத்தமாக்கப்பட வேண்டும். அந்த வழியை ஆயத்தமாக்கப்படுவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் தான் யோவான் சொல்லுகிறார். இந்த நாள்ல அந்த திருமுழுக்கு யோவான் அனுப்பப்பட்டது போலதான் நீங்க எந்த பகுதியில் இருக்கிறீங்களோ, நீங்க எந்த இடத்தில் இருக்கிறீங்களோ, நீங்களும் தேவனால் அனுப்பப்பட்டவர் என்று நான் விசுவாசமாய் சொல்லுகிறேன். நீங்களும் தேவனால் அனுப்பப்பட்டவர்கள், நீங்களும் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள். எனவே உலகம் ஏதோ